விரும்புகிறேன். அம்பேத்கர் உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று எந்த சட்டத்திலே சொன்னார்? நீங்கள் சொல்லுகிறீர்களே, அரசியல் அமைப்பு சட்ட பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று பட்டியல் சாதி மக்களுக்கு அல்லது பட்டியல் சாதி மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ இடமில்லை, அந்த சட்டத்தை மீறி அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார்கள் என்று நீங்கள் சட்டப்பிரிவை காட்டுகிறீர்களே, உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். அந்த அரசியல் அமைப்பு சட்ட பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று என்கிற பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீட்டுடைய வரலாறு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே விடுதலை பெற்ற பிறகு, ஐம்பதுகளுக்கு பிறகு அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு முதல் திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திலே உருவான வரலாறு தெரியாதவர்களிடத்திலே நீங்கள் போய் சொல்லுங்கள். இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தந்தை பெரியார் அவர்களுடைய போராட்டத்திற்கு பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே முன்மொழிந்து திருத்திய முதல் சட்டப்பிரிவே பதினைந்திலே நான்கு, பதினாறிலே நான்கு என்கிற அந்த பிரிவு என்பது முதல் அரசியல் சட்டத்திலே திருத்தப்பட்ட பிரிவு. அந்த பிரிவு என்ன சொல்லுகிறது? பிற்படுத்தப்பட்ட சாதியிலே பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம், பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று இந்த பிரிவை உருவாக்கியவர்கள் அம்பேத்கரும் பெரியார். இன்றைக்கு இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் உண்டு, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று அந்த பிரிவு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? மாநில அரசுகள் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒருபோதும் பட்டியல் சாதியில இருக்கிற ஒரு சாதியை நீக்கவோ ஒரு சாதியை சேர்க்கவோ மாநில அரசுக்கான உரிமையை உச்ச நீதிமன்றம் வழங்கவில்லை. உச்ச நீதிமன்றம் தெளிவாக மாநில அரசுகள் இடஒதுக்கீட்டை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இப்பொழுது தமிழகத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் தமிழக அரசுக்கு இந்த தீர்ப்பு என்ன சொல்லுகிறது? தமிழகத்தில் இருக்கிற சாதியிலே எந்த சாதி பின்தங்கிய சாதி என்று நீங்கள் கணக்கெடுத்து பார்த்து கருதுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடை தரலாம் என்று சொல்லுகிறது. இப்பொழுது உதாரணத்திற்கு இப்படி வைத்துக் கொள்ளலாம். தமிழகத்திலே நீண்ட காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலை விட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்களே, இந்த கோரிக்கையை ஏற்று தமிழகத்தினுடைய முதல்